மனிதர்கள் ஒவ்வொருவரும் மனதளவில் நிம்மதியாக வாழ இந்த சொசைட்டில ஜாதி, மதம், நிறம்னு எந்த பாகுபாடும் இல்லாம சமமான நீதி, சட்ட பாதுகாப்பு, சட்ட உரிமை, சுதந்திரம்னு எல்லா வகையான அடிப்படை உரிமைகளும் கிடைக்கணுங்கிற எண்ணத்துல தான் N B S People Rights membership card உருவாக்கப்பட்டிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நாளில் நம்ம வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்றக்குள்ள எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திக்கிறோம். அதே மாதிரி வீட்டுக்கு வந்ததும் நம்ம வீட்டுக்குள்ளேயே சொத்து பிரச்சனை, நில பிரச்சனை, விவாகரத்து, போலீஸ் வழக்கு, கடன் பிரச்சனைன்னு இன்னும் எத்தனையோ பிரச்சனைய நம்ம குடும்பத்தை சுத்தி இருக்கு. ஒரு குடும்ப தலைவரா இதெல்லாம் சமாளிக்கிறதுக்கு சட்டம் பத்தி எதுவுமே தெரியாம, கோர்ட்ல என்ன பண்ணணும்னு தெரியாம நிறைய பணத்தையும் நேரத்தையும் செலவு பண்ணிடுவோம். அந்த நேரத்துல எங்களோட N B S People Rights membership கார்டை வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் தேவையான கம்ப்ளீட் லீகல் சப்போர்ட் கொடுத்து அந்த பிரச்சனையிலேருந்து முழுசா வெளியே வர்றதுக்கும் நாங்களே ஹெல்ப் பண்ணுவோம். இந்த கார்டு வச்சிருந்தா உங்களுக்கு கிடைக்கிற நன்மைகள் என்னெல்லாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், இலவச சட்ட ஆலோசனை. உங்க டெய்லி லைஃப்ல நீங்க ஃபேஸ் பண்ற லீகல் பிரச்சனைகளுக்கு நீங்க LegalAwareness இல்லாம முடிவெடுக்கும் போது உங்க பணமும் டைமும் வேஸ்ட் ஆகிறது மட்டும் இல்லாம உங்க மன நிம்மதியும் இழக்கிற சுச்சுவேஷனும் வரும். அந்த தப்பை செய்யாம இருக்க N B S People Rights இலவச சட்ட உரிமையை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா LegalAwareness ஈஸியாக கிடைக்கும். சீக்கிரமா அந்த பிரச்சனையை நீங்க முடிச்சிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள், உங்க ஃபேமிலியில யாருக்காச்சும் படிப்பு செலவுக்காக எஜுகேஷன் லோன் எடுத்திருக்கலாம். உங்களோட குடும்ப சூழ்நிலைனாலையும் இல்லை சரியான வேலை உங்களுக்கு கிடைக்காதனாலையும் அதை திருப்பி செலுத்த முடியாம இருக்கும். அப்போ உங்க மேல போடப்பட்ட கம்ப்ளைண்ட் அண்ட் லீகல் பிரச்சனையை சால்வ் பண்ண உங்களுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த் லாயர்ஸ் மட்டும்தான். நீங்க தனியா போய் ஒரு லாயரை அணுகி அவங்க கிட்ட ஆலோசனை பெறணும்னா அதுக்கே அவங்களுக்கு ஆயிரத்துல இருந்து ஐயாயிரம் வரைக்கும் ஃபீஸ் கொடுக்கணும். ஆனா நம்ம N B S People Rightsல hundred plus register lawyers இருக்காங்க. அவங்க கிட்ட நீங்க எந்த தயக்கமே இல்லாம உங்க பிரச்சனையில இருந்து நீங்க வெளியில வர தேவையான சட்டம் சம்பந்தமான கேள்விகளும் சட்ட ஆலோசனைகளும் நீங்க இலவசமா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். செகண்ட் ஒன், குறைந்த செலவில் சேவைகள். உங்க பிரச்சனையோட தீர்வுக்கு நீங்களா ஒரு லாயரை சூஸ் பண்ணுவீங்க. உங்க கேஸ் ஒவ்வொரு கட்டத்தையும் நோக்கி போக போக அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகையும் அதிகமாயிட்டே தான் போகும். உங்களோட பணத்தை செலவழிச்சும் உங்களுக்கு தீர்வு கிடைக்கலன்னா கண்டிப்பா சட்டம் மேல இருக்கிற நம்பிக்கை உங்களுக்கு போயிடும். ஆனா எங்களோட N B S People Rightsல இருக்கிற லாயர்ஸை நீங்க சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு குறைந்த செலவுல சேவைகள் செய்ய தயாரா இருக்காங்க. இப்படி இருக்கிற நம்ம சொசைட்டில தொழில் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஆதரவாக நிறைய சங்கங்கள் இருக்கு. ஆனா நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் மக்களுக்கு சட்ட ரீதியான பாதுகாப்புக்கு எந்த ஒரு சங்கமுமே இல்லை. ஆனா எங்களோட N B S People Rights டீம்ல இருக்கிற எல்லா லாயர்ஸுமே ரொம்பவே உதவி செய்யற மனப்பான்மையோட இருக்கிறதுனால நீங்க எப்ப நீங்க எங்களை காண்டாக்ட் பண்ணாலும் இம்மீடியட்டா உங்க பிரச்சனையை எங்க பிரச்சனையை நினைச்சு ஃபுல் சப்போர்ட் நாங்க உங்களுக்கு தருவோம். மேலும் நீங்க லீகல் நோட்டீஸ் அனுப்பணும்னாலோ இல்ல அதுக்கு தீர்வு வேணும்னாலோ எங்களோட லாயர்ஸ் உங்களுக்கு குறைந்த செலவுல அந்த வழக்குல ஆதரவா இருந்து சர்வீஸ் பண்ணுவாங்க. தேர்ட் ஒன், நம்பகமான சேவை. ஒரு வழக்குல உங்க மேல தப்பே இல்லைனாலும் அதுக்கு சரியான தீர்வு கிடைக்கலன்னா அதுக்கு ஒரு பெரிய காரணம் நீங்க சூஸ் பண்ற லாயர்ஸ் தான். அப்ப நீங்க சரியான லாயர்ஸை தேர்ந்தெடுத்து சேவையை பெறணும்னா அதுக்கு N B S People Rights நம்பிக்கையான லாயர்ஸ் தயாரா இருக்காங்க. உங்களோட பிரச்சனை என்னவா இருந்தாலும் எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் லாயர்ஸ் மூலமா சரியான ஆதரவும் வழிகாட்டுதலும் உங்களுக்கு கிடைக்கும். எங்களோட லாயர்ஸ் யாரா இருந்தாலும் உங்களோட வழக்கை கையில எடுத்துட்டாங்கன்னா அவங்க கடைசி வரைக்கும் அதுக்காக உழைச்சு அவங்க அதுக்கு தீர்வு கொண்டு வந்துருவாங்க. நாங்க ஒவ்வொரு தனி மனிதனின் பிரச்சனையிலுமே முழுமையான தீர்வு கிடைக்கும் வரை போராடுறதுனால மக்களுக்கு எப்பவுமே ஒரு பெரிய நம்பிக்கை தரும் ஒரு அமைப்பா இருக்கும். ஃபோர்த் ஒன், சமூக வலிமை. ஒரு கஷ்டமான சூழ்நிலையில உங்களை சுத்தி இருக்கிறவங்களே உங்களுக்கு உதவி பண்ண மாட்டாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்களோட சேஃப்டியை பார்க்குற இந்த உலகத்துல உங்களோட நலனுக்கும் பாதுகாப்புக்கும் சமூக வலிமைக்கும் கொண்டு வரப்பட்டதுதான் N B S People Rights membership card. இந்த மெம்பர்ஷிப் கார்டை நீங்க வச்சிருந்தீங்கன்னா நீங்க ஒரு தனிப்பட்ட நபர் இல்லை. உங்களோட பிரச்சனை ஒரு தனிப்பட்ட நபரின் பிரச்சனை இல்லை. நீங்க லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிற ஒரு பெரிய அமைப்பின் ஒரு உறுப்பினர். உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடுல எங்க எந்த சட்ட பிரச்சனை வந்தாலும் எங்களோட hundred plus lawyers and legal advisers உங்க பக்கம் இருப்பாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலும் நம்மளோட அட்வொகேட் ஆஃபீஸ் இருக்கு. அவங்க கிட்ட நீங்க நேரடியா தொடர்பு கொண்டா அவங்க உங்களுக்கு தேவையான சேவையை செய்வாங்க. ஃபிஃப்த் ஒன், குடும்ப பாதுகாப்பு. நீங்க ஒரு ஃபேமிலி மேனா உங்க குடும்பத்துக்கு தேவையான கல்வி ஆதரவு, மருத்துவ ஆதரவு, பொழுதுபோக்குன்னு எல்லாத்தையும் பார்த்துக்க வேண்டியது எவ்வளோ முக்கியமான பொறுப்போ, அதே சமயம் உங்க குடும்பத்துக்கு தேவையான சட்ட பாதுகாப்பு ரொம்பவே முக்கியமான பொறுப்பு தான். உங்க குடும்பத்துக்கு வரக்கூடிய சட்ட ரீதியான பிரச்சனை, நிதி சம்பந்தமான பிரச்சனை, குடும்ப உறவுகள், சொத்து மற்றும் ஆவண பிரச்சனைகள், நுகர்வோர் பாதுகாப்பு மற்றும் பல பிரச்சனைகள் இருந்து உங்களோட ஃபேமிலியை பாதுகாக்க எங்களோட டீம் ரொம்பவே சப்போர்ட்டிவா இருக்கும். சிக்ஸ்த் ஒன், தினசரி சட்ட அறிவை வளர்த்துக் கொள்வது. நம்மளோட ஒவ்வொரு பிரச்சனையையும் ஈஸியா சால்வ் பண்றதுக்கு ரொம்பவே தேவையானது சட்ட அறிவு. சோஷியல் மீடியால நம்மளோட நேரத்தை ஒரு நாளைக்கு எத்தனையோ மணி நேரம் வீணா செலவழிச்சிட்டு இருக்கோம். ஆனா நம்ம லைஃபுக்கு தேவையான சட்ட அறிவை தெரிஞ்சுக்க நாம ஒரு நிமிஷத்தை கூட செலவழிக்கிறது இல்லை. உங்களோட சட்ட அறிவை வளர்த்துக்க N B S People Rightsங்கிற பேர்ல வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், யூடியூப்னு எங்களோட சேனல்ல தினசரி உங்களுக்கு பயனுள்ள மாதிரி சட்டம் சம்பந்தமான செய்திகளை பகிர்ந்து லீகல் அவேர்னஸை உருவாக்குறோம். N B S People Rights முழுக்க முழுக்க உங்க சட்ட பாதுகாப்புக்காக செயல்பட்டு இருக்கிற ஒரு அமைப்பு. நமக்கு தேவையான car and bike insurance, mediclaims, educational fees, mobile recharge, monthly tour, family function, theatre, hotel food, dresses and makeup கிட்னு எவ்வளவோ செலவு பண்றோம்.
ஆனா அதை விட முக்கியமா நம்மளோட குடும்பத்துக்கு தேவையான சட்ட பாதுகாப்பும் இதோட சேரணுங்கிறது ரொம்பவே கட்டாயமா இருக்கு. எங்களோட NBS People Rights membership கார்டுக்கு இயர்லி தௌசண்ட் மட்டும் டொனேட் பண்ணா போதும். உங்களுக்கு இவ்வளோ சலுகைகளோட நாங்க உங்களுக்கு சர்வீஸ் பண்ண ரெடியா இருக்கோம். ஒரு புகாரை தனிப்பட்ட நபரா கொடுக்கறதுக்கும் எங்களோட NBS People Rights அமைப்போட சேர்ந்து கொடுக்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. உங்க குரல் எங்களோட சேர்ந்து ஒலிக்கணும்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.